வேலூர் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பணம், பரிசு பொருட்கள் வாகனங்களில் கொண்டு செல்வதை தடுக்க 15 பறக்கும் படை, 15 நிலை கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுவினர் 24 மணி நேரமும் முக்கிய இடங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி காட்பாடி கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடி அருகே நிலை கண்காணிப்பு குழு அலுவலர் பாலாஜி தலைமையிலான குழுவினர் நேற்று காலை சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ஆந்திர பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் ரூபாய் 3,84,500 இருந்தது. காரில் பயணம் செய்த பெண்ணிடம் விசாரித்த போது அவர் ஆந்திர மாநிலம் கம்மவாரிப்பள்ளியை சேர்ந்த சுலட்சணா தேவி என்பதும், பாகாயத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக மகனுடன் செல்வதும், சிகிச்சைக்காகவும் அதன் பின்னர் வேலூரில் நகை எடுப்பதற்காகவும் அந்த பணத்தை எடுத்து வந்ததாக தெரிவித்தார். அந்த பணத்திற்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் நிலை கண்காணிப்பு குழுவினர் அவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்கள் காட்பாடி தாலுகா அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் கலியமூர்த்தி மற்றும் தாசில்தார் சரவணனிடம் ரூபாய் 3,84,500 ஒப்படைத்தனர். இதேபோன்று காட்பாடியை அடுத்த பிரம்மபுரம் பகுதியில் பறக்கும் படை குழுவினர் நேற்று காலை வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் ரூபாய் 65,000 இருந்தது. விசாரணையில் பொன்னியை அடுத்த புதூரை சேர்ந்த இளவரசன் என்பவர் கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக பணத்தை எடுத்து செல்வதாக கூறினார். உரிய ஆவணம் இல்லாததால் அவற்றை பறக்கும் படை குழுவினர் பறிமுதல் செய்து காட்பாடி தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பள்ளிகொண்டா சோதனை சாவடி அருகே பறக்கும் படை நிலை கண்காணிப்பு குழுவினர் நேற்று காலை 5 மணி அளவில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சரக்கு ஆட்டோவை மடக்கினர். அதில் வந்த சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியை சேர்ந்த மாடு வியாபாரி விஜயன் ரூபாய் 5,89,500 மாடுகள் வாங்குவதற்காக கொண்டு வந்திருந்தார். அவரிடம் விசாரணை நடத்திய அதிகாரிகள் ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து அதனை உதவி தேர்தல் அலுவலர் முருகன் மற்றும் தேர்தல் பிரிவு தாசில்தார் வேண்டா ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். பேர்ணாம்பட்டு பங்களாமேடு கூற்றோடு பகுதியில் பறக்கும் படை குழுவை சேர்ந்த வேளாண்மை அலுவலர் சத்யலட்சுமி, சிறப்பு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சாந்தி மற்றும் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திர மாநிலம் குப்பத்தில் இருந்து வந்த காரை பறக்கும் படை குழுவினர் சோதனையிட்டனர். காரில் குப்பம் சாந்திபுரத்தை சேர்ந்த இறைச்சி வியாபாரி மெஹபூப் பாஷா, அவரது மனைவி தமினா உள்பட 4 பேர் பயணம் செய்தனர். அவர்கள் தன்னுடைய மகள் திருமணத்திற்காக குடியாத்தம் பகுதியில் நகை வாங்க வந்ததாக ரூபாய் 1,03,000 எடுத்து வந்தனர். அதற்கு உரிய ஆவணம் இல்லாததால் பணத்தை பறக்கும் படை குழுவினர் பறிமுதல் செய்தனர். மேலும் தேவாலபுரம் பகுதியில் மோட்டார் சைக்கிள்களில் வந்த வாணியம்பாடி தாலுகா தட்டைமேடு பகுதியை சேர்ந்த குருபிரசாத் மற்றும் அவரது நண்பர் ஆகியோரிடம் சோதனை செய்த போது உரிய ஆவணமின்றி ரூபாய் 76,000 இருந்தது. அவர்கள் நிதி நிறுவனத்தில் வேலை செய்வதாகவும் கடன் பணத்தை வசூலித்து செல்வதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடம் ரூபாய் 76,000 பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் 1,79,000 பறக்கும் படையினர் குடியாத்தம் தாசில்தார் சித்ரா தேவியிடம் ஒப்படைத்தனர். அப்போது மண்டல துணை தாசில்தார் சுபிச்சந்திரன் உடனிருந்தார். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் நேற்று ஒரே ஒரு நாளில் ரூபாய் 12,18,000 பறிமுதல் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பறிமுதல் செய்யப்பட்ட பணத்திற்கான உரிய ஆவணங்களை காண்பித்து அவற்றை பெற்றுக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டது.